Hello, good morning. பாருங்கள், நைட்டு நல்லா மழைங்கிறனால மருதாணி மணம் சூப்பராக அடிக்குது. தண்ணி வேருக்கு எத்தனை தண்ணி விட்டாலும் இந்த அளவுக்கு இல்லை பாருங்க, சூப்பராக இருக்குது. அரளியெல்லாம் கனகாம்பரம் ரெண்டு நாளாக பூ சூப்பராக இருக்குது. கலரு பூ நிறைய கொட்டியிருக்குது. அதுதான் செடி சாஞ்ச மாதிரி ஆயிடுச்சு கீழே. காற்று பயங்கரம். பாவச்செடி வச்சிருக்கு மேலே போயிட்டுருக்கு. பூ பறித்து கண்ணுக்கு வச்சுக்கலாம். ஒரு கீழேயே தண்ணி கொட்டுது. சூப்பராக இருக்குது தண்ணி, நல்லா மணம். கண்ணுக்கு மட்டும் ஜில்லுன்னு இருக்குது வச்சு சூப்பராக இருக்குது. கோலம் போட்டு தான் போனேன். வாசத்தொளிக்கிற வேலை இல்லை இன்னைக்கு, ஈரமாக வழுக்குது. நேற்று மழை சாயந்தரம் தூரங்காட்டி ஒரு ரெண்டு லிட்டர் பால் குறைவாக தெரியுது. பதினாறுக்கு அளவு கணக்கு பாருங்கள், ரெண்டு லிட்டர் கம்மியாக இருக்குது. மிளகு தக்காளி கீரை ஒரு செடி எவ்வளோ சூப்பராக வந்து மழை தூரங்காட்டி நல்லா தலை தலைன்னு ஆயிடுச்சு. வெத்தலையும் இப்போ தான் நல்லா இருக்குது பாருங்க, காஞ்ச மாதிரி இருந்தது. இன்றைக்கி தட்டைப்பயிர் போட்டிருக்கிறேன் சாப்பாட்டுக்கு. தட்டைப்பயிர் சாதம் ஒரு கிலோ ரைஸு, கால் கிலோ தட்டைப்பயிர் போட்டிருக்கிறேன். விசில் விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் போதும் விசில் விட்டுக்கலாம். மூணு விசில் விட்டாச்சு. ஒரு மூணு விசில் விட்டுருக்கிறேன். நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். கடலை, வெங்காயம், கருவேப்பிலை தழை, வரமிளகாய், தக்காளி ஒன்று போட்டால் போட போட வேண்டியதில்லை, இருந்தாலும் நான் ஒரு வளம் போடுறேன். பாருங்கள், பூண்டு, இது சீரகம், மிளகு முழுசாக போட்டிருக்கிறேன். தட்டைப்பயிர் ஊற வச்சு கூட போடுறாங்க, நான் அப்படி போட்டதில்லை. இப்படி குக்கரில் விசில், ஏன்னா காலையில் தான் முடிவு பண்ணுவேன் நான், சரி என்ன சமைக்கலான்ட்டு. அதனால் இல்லைனா கூட ஊற வச்சிடலாம். ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கிறாங்க, நான் அப்படி ஊற வச்சதில்லை. இது இப்படி குக்கரில் தான் விசில் விட்டுக்குவேன். அது கூட லைட்டாக பெருங்காயம் போடலாம்.
எண்ணெய் நல்லதாக கெடுதலாக மொத்தத்தில் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட்டு. பருப்பு அரிசியும் பருப்புக்கு சூப்பராக இருக்குது. போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், வெங்காயம், பூண்டு, தக்காளி, இறங்கிடுச்சு. இஞ்சி வேண்டாம், இஞ்சி போட்டால் அது வந்துடும். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. பெப்பர் தட்டைப்பயிறு ஊற்றிக்கலாம். இதில் ஒரு கப்பு தண்ணி அளவு இருக்குது. பெரிய தம்பி தான் உருட்டிகிட்டு இருக்கிறாரு பாருங்களேன்.
அதான் எனக்கு தெரியும்.
எது ஈஸியான வேலையோ அது தம்பி செய்கிறது. பொருளெல்லாம் எடுத்து கமுத்துறாரு அம்மா. கூட கொண்டு வந்து கொண்டு வந்து வைக்கிறது. ஏதம்பு அரிசி போட்டுக்கலாம். ரைஸ் போட்டு கலரியாச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். கொதி வந்துடுச்சு. மூடி போட்டுடலாம். பாருங்கள், பதினோரு மணிக்கா டீ எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்கள், இன்னைக்கு இரும்பேத்திற்கு வந்திருக்கிறாங்க. இந்த சின்ன சின்னதெல்லாம் எடுக்க மாட்டாங்க, இது நாங்கள் தான் பொறுக்கி போடணும். பாருங்க, ஒரு ஆள் வர சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் பொறுக்கிட்டு இருக்கிறோம். மூணு மணி வரைக்கும் பாருங்கள் பொறுக்கி போட்டால் தான் அவங்க பெரிய பீஸ் தான் எடுப்பாங்க, சின்னதெல்லாம் நாங்கள் தான் எடுத்து போடணும். சரி, மழை வந்தால் இல்லை இதாகி போயிருன்ட்டு ஒவ்வொரு தடவையும் லோடு ஏற்றையிலும் நாங்கள் பொறுக்கி போட்டுருவேன். பாருங்க, அது கொட்டுன இடம் பாரு. ரெண்டு இடத்துல உடைப்பு. ஃபஸ்ட்டு இது ஏற்றிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிசுறு நான் தான் பொறிக்குவேன். பொறுக்கி லோடோடு இதுங்க கூட அமுச்சு விட்றலாம். பாருங்கள், இந்த பிசுறெல்லாம் எடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் நாம தான் பொறுக்கி போட்டு விடுவோன்னு. பாருங்க, இது நானும் ஒரு பொம்பளையால் வர சொல்லி பொறுக்கியாச்சு. பாருங்க, மணி ஒன்று இருபது, மழைய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கனமாக வருது. இப்போ இங்கே மேலே லோடு ஏற்ற வந்துட்டாங்க. இதை எடுத்துகிட்டு போனதுக்கு அப்புறம் போகாதுக்கு முன்னையே நாங்கள் இதை பொறுக்கி கொடுத்துருவோன்னு. சாப்பாட்டுக்கு வந்துட்டேன். பட்டறைக்கு போயிட்டு பருப்பு நெய் ஊற்றிக்கலாம். வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், நகைப்பழம் சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது. மரத்தில் இப்போ பறிச்சுட்டு வந்தாங்க. எங்களுதும் இல்லை, கடையில் வாங்கலை. நாங்கள் உழவு ஓட்டுற காட்டில் வாடகைக்கு உழவு ஓட்டுறமெல்லாம் அவங்க காட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்தாங்க. சூப்பராக இருக்குது.
பார்த்தாவே சாப்பிட்லான்னு இருக்கு பாருங்க. சூப்பர் நகைப்பழம் சூப்பர். இது கடையிலையும் வாங்கலை, எங்கள் மரத்துலேயும் இல்லை. பாருங்கள், தெரிஞ்சவங்க வீட்டில் சூப்பரான பழம், சிறு பழம். யார் யாருக்கு நகைப்பழம் பிடிக்கி கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டு ஆனால் சூப்பராக இருக்குது. நல்லா பழுத்துருச்சு.
கிச்சடி போகுது.
மணி நாலரை, இப்போயும் மழை வந்துருச்சு. தம்பி நானும் சந்தைக்கு கிளம்பியாச்சு. இன்னைக்கு மழை வர்றதுனால எங்களுக்கு காய் கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும்னு கிளம்புறோம். தம்பி கொடை பாருங்க, மழை வந்தால் நனையிற அளவுக்கு கொடை.
வாங்க சந்தைக்கு போய் காய் வாங்கிட்டு வரலாம்.
அடேங்க. சரி ம் சரி, சந்தை கிளம்பியாச்சு. பாருங்க, சந்தை போயிட்டு வந்தாச்சு. பாருங்க, பப்ஸு, சூடாக வடை எல்லாம் சந்தையிலே வாங்கிட்டு வந்துட்டேன். காய், பீக்கங்காய் நல்லா சூப்பராக இருக்குது. கீரை தலை தலைன்னு ஃப்ரெஷ்ஷாக வாங்கியாச்சு. கரெக்டாக மழை வரக்கு நாங்கள் வந்தாச்சு. எதுக்கோ கொடை கொண்டே போயிருந்தேன். சரி, நல்லா சூடாக பஜ்ஜி சாப்பிட்லாம், பப்ஸும் சாப்பிட்லாம் வாங்க. பாருங்க, நல்லா ஒரு மணி நேரம் மழை கொட்டி தீத்துருச்சு. சூப்பரான மழை. காற்று தான் செடியெல்லாம் சாய்ச்சிருச்சு. மணி ஆறு இருபது சாயந்தரம். பாருங்க, இன்னும் மழை லேசாக தூறிட்டுருக்கு. நல்ல மழை, சூப்பர். நல்லா கிளைமேட்டு சூப்பராகிடுச்சு, கூலிங்காக. நைட் டிஃபனுக்கு ஆரம்பித்தாச்சு. உருளைக்கிழங்கு மிளகாட்டலான்ட்டு. இது தம்பி ரெண்டு பேர்த்துக்கு காரம் இல்லாமல் அரைச்சி கொடுத்தாச்சு. காயெல்லாம் வாஷ் பண்ணி வச்சாச்சு. காலையில் எடுத்துக்கலாம். சிறுகீரை சூப்பராக இருக்குண்ணா, தலை தலை. நைட் டிஃபன் தோசை, உருளைக்கிழங்கு குழம்பு, தேங்காய் சட்னி. உருளைக்கிழங்கு குழம்பு எல்லாம் சாப்பிட்டாச்சு. இன்றைக்கு டே இப்படி போயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.